நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபர்னிச்சர்ஸ்லாம் தேக்கில் செஞ்சால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு. ஆனால் அதனோட இலையை வந்து நம்ம Kaila theachcha பார்த்தோம்னா ரெட் கலரில் மாறும். அது உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொழுந்து இலையை வந்து எடுத்துக்குவோம். இங்க பாருங்க, ரத்த கலர்ல வருது பாருங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுல வந்து ஆந்தோசைனின், டானின் அப்படிங்கிற ரெண்டு நிறமிகள் வந்து இருக்கிறனால தான் இப்படி ரெட் கலர்ல வருது. இதே கொழுந்த இலையா இருக்கும்போது ரெட் கலர்ல வரும். அதே வந்து முதிர்ந்த இலையா இருந்துச்சு அப்படின்னா பழுப்பு கலர்ல வந்து நிறம் இருக்கும். இங்க பாருங்க, இந்த தேக்கு இலையை யூஸ் பண்ணி தான் இயற்கை சாயெல்லாம் ரெடி பண்றாங்க.
இது மாட்டம் அக்ரி சம்மந்தமாக இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.